Hello guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் ரொம்பவே ட்ரெண்டிங்கான brooch work தான் பார்க்க போகிறோம். இந்த brooch ஒர்க்கில் டிஃப்ரெண்ட் மெத்தட் இருக்குது, டிஃப்ரெண்ட் பீட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த ஷேப்லேயும் நீங்கள் ஒர்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஆரி நீடில் தேவையில்லை, நார்மல் நீடில் இருந்தாவே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் எடுத்து டென் இன்ச் இருக்குது. ஸோ இது வந்து த்ரீ பார்ட்டாக டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ளவர் பீட்ஸ் வந்து நான் ஸ்டிக் பண்ணி எடுத்துட்டேன். ஆல்ரெடி ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி ஒட்டணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப் உள்ள பீட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சம் டியூப் பீட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கான மெட்டீரியல் மூணே மூணு மெட்டீரியல் மட்டும்தான். நம்ம normal needle plus thread, machine thread இருந்தாவே இந்த டிசைனை வந்து நீங்கள் குயிக்காக கம்ப்ளீட் பண்ணிடலாம். மேக்ஸிமம் ஒரு half an hour to one ஹவர்க்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். இப்போ இந்த பீட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பீட்ஸை வந்து திருப்பி இந்த ஃப்ளவர் ஷேப் உள்ள பீட்ஸை திருப்பி அந்த ஹோல்ஸ், அதாவது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கான ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஹோல்ஸை மட்டும் விட்டுட்டு அதை சுற்றியும் வந்து இந்த மாதிரி பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் க்ளூவும் அப்ளை பண்ணலாம். பட் பி செவன் தௌசண்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு. ஸோ இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பட் க்ளூ லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து ஷேக் ஆகாமல் நமக்கு தெரியும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து என்ன பிராண்டுன்னு கேட்குறீங்க, வர்தமான் யூஸ் பண்ணலாம், ஹேமர்னு ஒரு பிராண்டு இருக்குது. ஸோ ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஸோ வாங்கிக்கோங்க. நீடில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஊசி இருக்கு இல்லையா, ஸோ அது வாங்கிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நூல் கோர்ப்போம் இல்லையா, அந்த இடம் வந்து ரொம்ப தின்னாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சுகர் பீட்ஸு இந்த மாதிரி குட்டி குட்டி பீட்ஸ்லாம் நம்ம லோட் பண்ணும்போது நார்மலாக இருக்கிற நீடில் வந்து போ அந்த பீட்ஸ் வந்து உள்ளே போகாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அப்போ இந்த மாதிரி நம்ம நார்மலாக துணி தைக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி த்ரெட்டை கோர்த்து நாட் போட்டு எடுத்துக்கிறேன். பீட்ஸை பார்த்திங்கன்னா முன்னாடியே நான் ஒட்டி வச்சிட்டேன். சென்டரில் ஒரு ஃப்ளவர் பீட்ஸும் சைடில் ரெண்டு, இந்த சைடு லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒரு பீட்ஸும் இருக்க மாதிரி நான் ஒட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி மூணு செக்மெண்ட் வந்து பிரித்து ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஒட்டினா நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால தான் ஒட்டி எடுத்திருக்கேன். இது வந்து கலர்ஸ்லேயும் நமக்கு கிடைக்குது. இதே ஷேப் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஷேப்ஸ்லேயும் நமக்கு கிடைக்குது. இப்போ பாருங்கள், நீடில் வந்து அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, ஃப்ளவரோட சென்டர் பாயிண்ட்டு, அங்கே வந்து இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதனால் பீட்ஸ் வந்து நகராது. ஸோ அப்படியே இருக்கும். இப்போ த்ரெட்டை மேலே இழுத்துட்டு திரும்ப கீழ் பார்த்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழேருந்து மேல் பார்த்து இப்போது இப்போ தான் வந்து நம்ம கிளிப் ஸ்டோனை வந்து இந்த நீடில்குள்ளே இன்செர்ட் பண்ணணும். ஓகேங்களா? கிளிப் ஸ்டோனில் சைஸஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸஸ் வேணுமோ அந்த சைஸஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நாலு ஹோல் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு ஹோலில் வந்து இந்த மாதிரி நீடில் கோர்த்து அந்த நீடில் வந்து கீழ் பக்கம் இன்செர்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்டிச்சஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும்.
பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா கிளிப் ஸ்டோனு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது சைடில் வந்து நமக்கு இந்த மாதிரி த்ரெட்டு வந்து மாட்டும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ எந்த ஒர்க்லேயுமே வந்து கொஞ்சம் பொறுமை அவசியம், அதோட கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி வந்து வேணும். இப்போ வேறு பீட்ஸு அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு வந்து கிளிப் ஸ்டோன் யூஸ் பண்ணால் கொஞ்சம் கிளிட்டராக தெரியும்னு தோணுச்சு. ஸோ கிளிஸ் அதனால் கிளிப் ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்த ஃப்ளவர்லேயும் நீங்கள் கிளிப் ஸ்டோன் வந்து சென்டரில் மட்டும் அந்த ஹோல் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து பீட்ஸ் வேணும்னாலும் பீட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், பேர்ல் யூஸ் பண்ணிக்கலாம், three mm beads, golden colour, dull gold, shining gold எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது அந்த ஃப்ளவரோட கீழ் பக்கம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நீடில் இன்செர்ட் பண்ணி மேலே எடுத்துகிட்டு திரும்ப கீழ் பார்த்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து போட்ட அந்த கிளிப் ஸ்டோன் வந்து கொஞ்சம் டைட் ஆகும். இப்போ அகெயின் அங்கேருந்தே நீடில் மேலே எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னலே டியூப் பீடு. ஸோ இந்த டியூப் பீடை வந்து நீடில்குள்ளே இன்செர்ட் பண்ண போகிறோம். ஒரு நைன் டியூப் பீட்ஸ் வந்து நான் கவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதெல்லாம் உங்கள் விஷ் தான், எத்தனை பீட்ஸ் வேணாலும் இன்செர்ட் பண்ணலாம். அதாவது இந்த ஃப்ளவர் கீழே ஒரு ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம். இது உங்களோட ஐடியா தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இந்த பீட்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கட்தானா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலர்ஸ்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்து எடுத்துருக்கிறது வந்து கோல்டன் கலர். சாரியோட கலர் வந்து இந்த ஸ்கை ப்ளூ கலர், அதனால தான் நான் ஸ்கை ப்ளூ கலரில் ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அடுத்த ஃப்ளவர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஃப்ளவரோட சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு அங்கே இன்செர்ட் நீடில் இன்செர்ட் பண்ணி கீழே எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஹேங்கிங்ஸ் வந்து வரணும். ரெண்டு ஹேங்கிங்ஸ் வர மாதிரி ஒரு ஃப்ளவரில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். எகெயின் வந்து அதே பக்கத்தில் இருந்து நீடில மேல் பக்கமாக எடுத்து கொடுங்க. திரும்ப வந்து கீழ் பார்த்து ஸ்டிச்சஸ் போடணும். அந்த மாதிரி போடும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் டைட்டாக இந்த பீட்ஸ் வந்து நகராமல் இருக்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காகலாம் கொஞ்சம் ஸ்டிச்சஸ் எக்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறதுக்குலாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஸோ ஒர்க்கு பார்க்கக்கூடாது, ஃபினிஷிங் தான் நமக்கு முக்கியம். கீழ் பார்த்து இழுத்தாச்சு. திரும்ப நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துல வந்து எகெயின் ஸ்டிச்சை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து நீடில் எடுக்கிறேன். இப்போ வந்து நம்ம நார்மலாக வந்து நைன் நைன் பீட்ஸ் வந்து இன்செர்ட் பண்ணோம். நான் வந்து அடுத்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் வந்து இன்செர்ட் பண்ணியிருக்கேன். இன்செர்ட் பண்ணி அகெயின் நம்ம ஸ்டார்ட் பண்ண, அதாவது எங்கே முடித்தோமோ அடுத்த பீடில் முடித்து எடுத்தாச்சு. இப்போது இதே சேம் மெத்தடில் அடுத்த ஃப்ளவர்ஸையும் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி. இது வந்து நீங்கள் ஸ்டிச்சடு ப்ளவுஸில் கூட ஒர்க் பண்ணலாம், குயிக்காக முடிஞ்சிடும். நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். சிம்பிளான ப்ளவுஸஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். உங்கள் கஸ்டமருக்கும் நீங்கள் டைலராக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரூச் ஒர்க்லாம் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோவில் நிறைய brooch work blouses வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். So thank you for வாட்சிங் my channel. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.